இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்திலே? விடியல் தர்றேன்னா எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் வந்தப்ப பார்த்தா நாட்டில் ஒரே ஒரு பாட்டை போட்டான். என்னடா பாட்டுன்னு கேட்டா அந்த பாட்டை கேட்டீங்கன்னா பாட்டை எழுதினவனே ஆளை காணாம், பாட்டை போட்டவனே ஆளை காணாம். என்ன பாட்டு தெரியுமா போட்டான்? ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு, இதுதான் தான் தான் மக்களோட முடிவுன்னா. நாலு மாசத்துக்கு முன்னுக்கு பார்த்தா மழை பெஞ்சு தெரு பூரா தண்ணியா இருந்துச்சு. தண்ணியா இருந்த தெருவுக்குள்ள பார்த்தா எங்க அக்கா ஒரு பாட்டு பாடுச்சு. அந்த பாட்டை பார்த்தா வாட்ஸ்அப்ல வருது, யூடியூப்ல வருது, பேஸ்புக்ல வருது. என்னடா பாட்டுன்னு பார்த்தா ஸ்டாலின் தான் வர்றாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. எதுதான் விட்டாரு? ஸ்டாலின் தான் வர்றாரு, நீச்சல் அடிக்க விட்டாராம். இன்னொரு பக்கம் யாரான்னு பார்த்தா சென்னையில மேயர் ஒரு அம்மா இருக்கு. பாவம் அந்த பிள்ளைய கொண்டு போய் மேயரு, மாண்புமிகு மேயர் பிரியாவை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் உட்கார வச்சு நல்ல தமிழ் சொல்லி கொடுக்கலாம். அந்த பொண்ணுக்கு தமிழே தெரியல. ரொம்ப வேகமாக வந்து பேட்டி கொடுக்குது. என்ன கொடுக்குதுன்னு பார்த்தா, சென்னையில எத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் கவலையே பட வேண்டாம், நாலாயிரம் கோடி திட்டப்பணிகள் நிறைவடைந்து தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது. எத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அம்மா பேசின தமிழ், ட்ரெயின் போகுது, ட்ரெயின் வருது, இருபது சென்டிமீட்டர் பெய்யுது, அரை மணி நேரத்தை தண்ணி நிக்குது, அம்மா வடிஞ்சிருச்சு. எங்கடா வடிஞ்சிச்சுன்னு பார்த்தா ஆறு நாளா பார்க்குறோம், பத்து நாளா பார்க்குறோம், தண்ணி அப்படியே நிக்குது, தண்ணி வடிகலை. என்னடான்னு கேட்டா அதற்கப்புறம் ஒரு அமைச்சர் இருக்காரு. யாருன்னு பார்த்தா அட்டே எங்க அப்பா, அவர் தான் சுகாதாரத்துறை அமைச்சர். அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அடேங்க அப்பாடா, அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. என்னன்னு பார்த்தா அரசு மருத்துவமனையில கூட்டு போறான். ஐயோ என் பிள்ளைக்கு வயிறு வலிக்குதே, கை வலிக்குதேன்னா கையை எடுத்துட்டு விட்டுறான். ஐயோ உடம்பு சரியில்லைன்னு கூட்டு போனா பணமா வெளியே கொண்டு வரான். மாத்திரை வாங்க போனா மாத்திரை இல்லை. என் தம்பி ஆரணி கோகுல் சொன்ன மாதிரி நெஞ்சு வலின்னு கூட்டு போனா இஜிசி எடுக்க முடியாம இன்னைக்கு அரசு மருத்துவமனை இன்றைக்கு நாரி போய் கிடக்கு. அதை பார்க்கறதுக்கு துப்புல்லாத ஒரு அமைச்சர் அந்த மாசு மாசு அந்த மாசுன்ற அமைச்சர் என்ன தெரியுமா செஞ்சிருக்காரு? கல்யாணம் முடிச்ச ஆறு மாசத்துல நயன்தாரா ரெட்டை பிள்ளை எப்பட்றா பத்தான்னு விசாரிக்கிறதுக்கு குழு போட்டிருக்காயா. என்னடான்னு கேட்டா இதுதான் திராவிட மாடல்றான். இன்னொரு பக்கம் பார்த்தா இன்னொரு அமைச்சர் என்ன தெரியுமா செய்யறாரு? அடேங்க அப்பா, K K S S R. அந்த அமைச்சர் என்னன்னா, ஒரு பெண்மணி வந்து மனு கொடுக்குறாங்க. ஒரு அமைச்சர் என்ன செய்யணும்? அந்த பெண்மணி மனு கொடுத்தா மனுவை வாங்கி படிக்கணும். மனுவை வாங்கி படிச்சு பார்த்துட்டு அந்த பெண்மணிக்கு குறைய தீர்க்கணும்னா உடனே பச்சைமை எடுத்து கையெழுத்து போட்டு அதை செஞ்சு கொடுக்கணும். அந்த அதிகாரிகிட்ட சொல்லி உத்தரவு போடணும். அந்த மனுவை வாங்கி அந்த அம்மா தலையிலேயே டம்மு டம்மு டம்முன்னு அடிக்கிறான்.
அந்த அமைச்சர். என்னன்னு கேட்டா அதுக்கு சொல்றாங்க இதுதான் திராவிட மாடலாம். இன்னைக்கு பார்த்தா தெரியும். அதை விட பெருசு எங்க அக்காலாம் ரொம்ப பத்திரமா போங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு ஓசி பசி விட்டுருக்கேன். நான் போன வாரம் பார்த்தேன் பத்திரிக்கையில, அட்டே எங்க அப்பா பாவ வேலைக்கு போன எங்க அக்கா சீட்ல உட்காந்து ஸ்டாப் வர்றதுக்கு ரொம்ப வேகமா எந்திரிக்கிறது, பலகை போட்டுன்னு உள்ள உடஞ்சி காலை தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே சீட்டை பிடிச்சிட்டு நிக்குது பாவம். என்னடா செய்யுதுன்னு பார்த்தா, என்னடா அரசு பஸ் இப்படி இருக்கு, உன்னை நம்பி ஓசி பஸ்ஸில் ஏறி வந்த எங்க அக்காவுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு பயிலும் பதில் சொல்ல மாட்டேன்றான். எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அழகாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? அரசு பஸ்ஸை நம்பி போகாத, இலவசம் என்று சொன்னா உங்க கைக்கும் காலுக்கும் இலவசமா மாவு கட்டு போட்டு அரசு மருத்துவமனையில படுக்க வச்சிருவாங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. என்னன்னு கேட்டா இதுதான் விடியல் ஆட்சின்றான். இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டா, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா தர்றதை பார்த்தா ரொம்ப வேகமா சொன்னார் தேர்தல் வாக்குறுதியில, அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் தருகிறேன், குடும்பத்தை வைத்திருக்கிற அனைவருக்கும் ஆயிரம், எங்களுக்கு ஓட்டை போடுங்க, ஓட்டை போட்டா உங்க வீட்டுல நாங்க ஆயிரம் கொடுத்துருவோம்னா ஆயிரத்தை கொடுத்தா ஃபார்ம் கொடுக்குறான். ரேஷன் கடையில இருந்து ஃபார்ம் வேகமா கொடுக்குறான். அந்த ஃபார்மை பூரா பார்த்தா திமுக காரன் தான் வாங்கி வாங்கி கொடுக்குறான். நம்ம அக்கா எல்லாம் பாவம் இரநூறு ரூபாய்க்கு வேலை பார்க்குற அக்கா, முந்நூறு ரூபாய்க்கு வேலை பார்க்குற அக்கா, வியாபாரம் பார்க்குற அக்கா, இதையெல்லாம் கெடுத்து புட்டு மாசம் நமக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சிரும், இந்த ஃபார்மை வாங்கி எழுதி போடுவோம்னு சொல்லி ரேஷன் கடையில் போய் ஃபார்மை வாங்கிட்டு வருது. ஃபார்மை வாங்கி படிச்சு பார்த்தா ஃபார்மில் என்ன தெரியுமா இருக்கு? உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா, கல்யாணம் ஆகலையா, ஒரு புருஷனா ரெண்டு புருஷனா, ஒரு சிலிண்டர் வச்சிருக்கியா ரெண்டு சிலிண்டர் வச்சிருக்கியா, டூ வீலர் வச்சிருக்கியா ஃபோர் வீலர் வச்சிருக்கியா, கார் இருக்கா கார் இல்லையா, எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருக்க, சொந்த வீடு இருக்கா சொந்த வீடு இல்லையா, எத்தனை புள்ள இருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா எத்தனை யூனிட் மின்சாரம் நீ வருடத்துக்கு யூஸ் பண்றேன்னு சொல்லி அந்த போலி ஃபார்மை கொடுத்து இன்னைக்கு ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் குடும்ப அட்டைதாரர் இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு பேத்து கொடுத்துருக்கான்னு இன்னைக்கு சொல்ல முடியுமா? இல்ல. என்னன்னு கேட்டா என் தாய்க்குளம் பூரா இன்னைக்கு அப்படியே மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு அழகுதுங்க. கேட்டா இதான் விடியலுன்றான், இதான் திராவிட மாடல்ன்றான். இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பாட்டி இருக்கு. அந்த பாட்டி பேர் என்ன தெரியுமா? முனியம்மா. அந்த முனியம்மாக்கா போய் கரண்ட் புல்லு கட்ட போகுது. கரண்ட் புல்லு கட்ட போய் இபி அட்டையை கொடுத்து, ஐயா என் வீட்டுக்கு எவ்வளோ கரண்ட் புல்லு வந்திருக்குன்னு பாருங்கன்னுது. அந்த ஆளு உள்ள இருக்கிற அந்த ரீடிங் எடுக்கக்கூடிய அந்த கவுண்டர்ல பணம் வாங்குறவரு சர்வீஸ் நம்பரை தட்டுறாரு. சர்வீஸ் நம்பர் தட்டிட்டு சொல்றாரு, என்ன தெரியுமா அக்கா, உன் வீட்டுக்கு ஆயிரத்தி இரநூறுவா கரண்ட் பில் வந்திருக்கு, நீ ஆயிரத்தி இரநூறுவாயை கட்டிட்டு போன்றாரு. உடனே இந்த அக்கா சொல்லுது, பக்கத்து வீட்டு பாண்டிமா பாண்டிமா நீ தானே சொன்ன பொங்கலுக்கு ஐயாயிரம் தருவாங்க, சிலிண்டருக்கு நூறுரூவா தருவாங்க, மாசம் ஆயிரம் ரூபா தருவாங்க, இவனுக்கு ஓட்டை போடு, நீ உன் பேச்சை கேட்டு நானும் ஓட்டை போட்டேன், ஐயாயிரத்தையும் காணா ஆயிரத்தையும் காணா, சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியத்தையும் காணா, விடியல் தர்றேன்னா கேட்டா இன்னைக்கு என்கிட்ட இருந்த ஆயிரத்தி இரநூறுவா பணத்தை ஈபி புல்லா புடுங்கிட்டான்றான். இன்னொரு பக்கம் பார்த்தா அதை விட பெரிய கொடுமை என்னன்னு கேட்டா இன்னைக்கு ஒருத்தர் இருக்காரு. யார்? அண்ணா திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் யாரான்னு கேட்டா அப்பன் பேரு ஆண்டிமுத்து. அந்த ஆண்டிமுத்து பெத்த புள்ள ஆ ராஷா. என்ன ராஷா? ஆ ராஷா. அந்த ஆ ராஷா பேசுறப்ப சொல்லுது, மக்கள் திலக மன்னாதி மன்னன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விமர்சித்து பேசுகிறாய். பேசுகிற பொழுது அவர் எம்ஜிஆரை லூசு என்று சொல்கிறாயே, நான் கேட்கின்றேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விமர்சிப்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? கருணாநிதி குடியிருக்கின்ற வீடு ஏலத்துக்கு செல்கிறது. ஏலத்துக்கு சென்றவுடன் கருணாநிதிக்கு குடியிருப்பதற்கு வீடு இல்ல, மஞ்ச நோட்டீஸ் பேரொழி, மஞ்ச நோட்டீஸ் பேரொழியா இருக்கிற அந்த கருணாநிதி முரசொலி மாறன் அனுப்பிச்சு விடுறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்துல. முரசொலி மாறனை அனுப்பிவிட்டு முரசொலி மாறன் சொன்னார், என்ன தெரியுமா, நாங்கள் குடியிருக்கின்ற வீடு ஏலத்துக்கு செல்கிறது, வங்கியிலிருந்து நோட்டீஸ் வந்துருச்சு, எங்களுக்கு இருப்பதற்கு வீடு இல்லைன்னு சொன்ன உடனே உடனே சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், படத்துக்கு கதை வசனத்தை நீ எழுது, படத்துக்கு பேரு எங்கள் தங்கம் சொல்லி எங்கள் தங்கம் படத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும் இணைந்து இலவசமாக நடித்து கருணாநிதிக்கு குடியிருப்பதற்கு வீட்டை பிச்சையாக போட்ட என் தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆர், எம்ஜிஆர். எம்ஜிஆர் பேச உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உனக்கு தெரியுமா? இதற்கு பிறகு பார்த்தா பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னாரே, மரத்தில் ஒரு கனி பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது, அந்த கனி யாருடைய மடியில் விழும் என்று அனைவரும் மடிகேந்து நின்றார்கள். நானும் மடிகேந்து நின்றேன். நல்ல வேளை என் மடியில் விழுந்தது. அதை எடுத்து என் இதயத்திலே பத்திரமாக வைத்துக் கொண்டேன். அதுதான் இதயக்கனி என் தம்பி எம் ஜி ராமச்சந்திரன் என்று சொல்ல பேரறிஞர் பெருந்தகையினுடைய அண்ணாவின் இதயக்கனி புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் யார் என்று கேள்வி எழுகிற பொழுது கருணாநிதியை முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைத்து அழகு பார்த்த தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆர், எம்ஜிஆர்.
எம்ஜிஆரை பற்றியோ புரட்சி தலைவி அம்மாவை பற்றியோ எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தமிழகத்தினுடைய பத்திரமாத்த தங்கம் எங்கள் அண்ணன் எடப்பாடியை பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? நாக்க அடக்கி பேசு. இல்லை என்று சொன்னால் எங்கள் அண்ணன் எடப்பாடியாருடைய கண்ணசைவிலே அதிமுக தொண்டன் கொந்தளித்து எழுந்தால் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்று தெரியாது. சிந்திச்சு பார்க்கணுங்க. இன்னைக்கு நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வேகமா சொல்றான். இன்னைக்கு மாநாடு போடுறான் சேலத்துல. ஏழு ட்ரிப்பு மாநாட்டுக்கு தேதியை ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு மாநாடு போடுறான். மாநாடு போட்டா மாநாட்டுக்கு பேர் என்ன தெரியுமா வச்சிருக்கான் தெரியுமா? உரிமை மீட்பு மாநாடா. என்ன மாநாடு? உரிமை மீட்பு மாநாடா. நான் கேட்கிறேன், உரிமை மீட்பு மாநாடு என்று சொல்லி மாநாட்டுக்கு பேர் வச்சிருக்கியே, உனக்கு வெக்கமா இல்லையா? நீ எப்படிடா பேர் வைக்கலாம் உரிமை மீட்பு மாநாடு என்று சொல்லி? தமிழகத்தினுடைய உரிமை காவேரியை புதுப்பிக்க தவறி கர்நாடகத்துக்கு தாரை வார்த்து கொடுத்தது யாருடைய ஆட்சியில்? உங்க அப்பா கருணாநிதியுடைய ஆட்சியிலே, உதயநிதி ஸ்டாலின் அவர்களே உங்க தாத்தா கருணாநிதி ஆட்சியில. அது மாத்திரம் கிடையாது, தொப்புள் கொடி உறவு கொண்ட இலங்கை தமிழர்களை கொத்து கொத்தாய் கொண்டு குவிப்பதற்கு துணை போனது யாருடைய ஆட்சியில் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். மீனவனுக்கு சொந்தமான கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யாருடைய ஆட்சியில் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். தமிழகத்தினுடைய வீர விரலையாட்டம் ஜல்லிக்கட்டை தடை ஏற்படுத்தியது யாருடைய ஆட்சியில் என்று சொன்னால் திமுகவினுடைய ஆட்சியில். இன்றைக்கு தமிழகத்தினுடைய மாணவர்களுடைய நீட் தேர்வை உள்ளே நுழைய விட்டது யாருடைய ஆட்சியில் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். இன்றைக்கு சொல்லுகிறார் உதயநிதி, தேர்தல் நேரத்தில் வந்தார், என்ன சொன்னார் தெரியுமா? நீட் தேர்வை ரத்து செய்ய போகிறோம், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களுக்கு தான் சூசகம் தெரியும், நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய மந்திரக்கோள் எங்களிடத்தில் இருக்கிறது. மானம் இருக்கிறதா, ரோஷம் இருக்கிறதா, ஈனம் இருக்கிறதா, சூடு இருக்கிறதா, சொரணை இருக்கிறதா என்று கேட்டீர்களே உதயநிதி அவர்களே, நாங்க திருப்பி கேட்கிறோம், மானம் இருக்கா, ரோஷம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா? இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து மூணு ஆண்டு காலம் ஆக போகிறது, நீட் ரத்து எங்கே? இன்றைக்கு மாணவ சமுதாயத்தை ஏமாற்றி இருக்கிறார்கள். அது மாத்திரம் கிடையாது, ஊரு ஊரா வந்தாரு தேர்தலுக்கு முன்னுக்க வந்து என்ன சொன்னார் தெரியுமா? வேகமா வந்து ஊரு ஊரா போய் ஒரு மேடையை போட்டு ஒரு பெட்டியை வச்சார் நடுவுல. யாரான்னா இன்னைக்கு இருக்கிற பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒரு பெட்டியை வச்சுட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? இங்க இருக்கிறவங்க எல்லாம் வாங்க, உங்க வீட்டுல குறை இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன செய்யணும், உங்க பிரச்சனையை பூரா மனுவா எழுதி இந்த பெட்டிக்குள்ள போடுங்க.
இதுக்குள்ள போடுங்க, இந்த ஓட்டையில போட்டு திணிங்க. திணிச்சிட்டீங்கன்னா சாவி என்கிட்ட இருக்கு, பூட்டி இதை நான் எடுத்துக்கிருவேன். எடுத்துட்டேன்னா என் கூடயே இந்த பெட்டி சென்னைக்கு வந்துடும். ஆட்சிக்கு வந்த நூறாவது நாள், ஆட்சிக்கு வந்த நூறாவது நாள் இந்த பெட்டியை திறப்பேன், இந்த பேப்பரை படிப்பேன், படிச்சு கிழிப்பேன். நீங்க எல்லாரும் நீங்க வரலாம், கோட்டைக்கு வரலாம், முதலமைச்சர் அலுவலகத்துக்கு வரலாம், என் வீட்டு பெட்ரூமுக்குள்ள வரலாம், நீங்க வாங்க வாங்கன்னு உங்களுக்காக நான் காத்திருக்கேன், குறைய தீர்த்து தரேன்னு சொல்லி மக்களை ஒரு பக்கம் முதலமைச்சர் ஏமாத்திட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப வேகமா ஊர் ஊரா போனாரா, அக்கா நாங்க தான் முதலமைச்சர், எங்க அப்பா தான் முதலமைச்சர், நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம், அஞ்சு பவுன் நகை தள்ளுபடி, காதோட போய் அடகு வச்சுக்கோங்க, கழுத்தோட போய் அடகு வச்சுக்கோங்க, கையில வளையல் போட்டிருக்கியா கையோட போய் அடகு வச்சுக்க, கையில மோதிரம் போட்டிருக்கியா விரலோட போய் அடகு வச்சுக்க, நாங்க வந்த உடனேயே நூறாவது நாள்ல நகைக்கடனை தள்ளுபடி பண்ணிடுவோம் சொல்லி சொன்ன உடனேயே வீட்டுல இருந்த எங்க அக்கா மாறு பூரா பார்த்தா, அடே எங்க அப்பாடா பிள்ளைய கட்டி கொடுக்கணும், விசேஷத்தை பிள்ளை குட்டிக்கு எதுனாலும் செய்யணும்னு சொல்லி எடுத்து கொடுத்து வீட்டுக்காருக்கு தெரியாம வச்சிருந்த நகையை பூரா போய் பேங்கில் அடகு வச்சு போட்டு இன்னும் காத்து இருக்குங்க. அடகு வச்ச காசையும் செலவு பண்ணி இன்னைக்கு மக்கள் பூரா தென்னாடி போய் தெரியுது எங்க அக்கா மாறலாம். அதுக்கப்புறம் பார்த்தா அட்டே எங்க அப்பாடா தமிழனுடைய திருநாளாம் தை திருநாளை கொண்டாட பொங்கல் பரிசாய் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கிறார். அறிவிச்ச உடனேயே அடே எங்க அப்பாடா, அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் தான் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காரு. இந்த முதலமைச்சரா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் என்ன சொல்லணும்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான், அந்த ஸ்டாலின் என்ன தெரியுமா செஞ்சாரு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பத்துமா? பத்தாது. ரெண்டாயிரத்தி ஐநூறோட ஆயிரத்தி ஐநூறு கூட கொடுத்து ஐயாயிரம் கொடுக்க சொல்லுங்கன்னாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு கூட போட்டா எவ்வளவுன்னா நாலாயிரம். நாலாயிரத்துக்கு ஐயாயிரத்துக்கு கணக்கு தெரியாம ஒரு பொம்மை முதலமைச்சரை நாட்டில் உட்கார வச்சு நாட்டுக்கே பட்ஜெட் போட தெரியல. இன்னைக்கு நல்லா அப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் யாரான்னு பார்த்தா அட்டே எங்க அப்பாடா முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய தங்கச்சி கனிமொழி அக்கா ஊரு ஊரா போச்சு. ஊரு ஊரா இப்ப என்ன தெரியுமா சொல்லுச்சு? அட்டே எங்க அப்பாடா தமிழர் திருநாள் பொங்கலை கொண்டாட தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஐயாயிரம் கொடுக்க சொல்லுகிறார், முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆளுகிற சர்க்காருக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை என்று சொல்லி ஊரு ஊரா பிரச்சாரம் பண்ணீங்க. இன்னைக்கு உங்க அண்ணன் தானே முதலமைச்சரா இருக்காரு, மூணு வருஷம் ஆச்சு, பொங்கலுக்கு என்ன கொடுத்தீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன செஞ்சு குளிச்சிங்க? ஒண்ணுமே செய்யல. தமிழர் திருநாளை கொண்டாட ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, முந்திரி பழம் கொடுத்து, கிறிஸ்துமஸ் கொடுத்து, ஏலக்காய் கொடுத்து, ரேஷன் கடையில அழகான வேட்டி சேலை கொடுத்து, அதோட ஆவின் நெய் கொடுத்து, அடேங்கப்பா ஒரு முழு கரும்பு கொடுத்து, கரும்போட அஞ்சு ஐநூறு ரூபா நோட்டை கொடுத்து ஏழை எளிய மக்களை சிரிக்க வைத்து அழகு பார்த்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தமிழர் எங்கள் அண்ணன் எடப்பாடியா, எடப்பாடியா, எடப்பாடியா. சொல்லுங்க, என்ன செஞ்சான்னு சொல்ல முடியுமா? ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பார்த்தா சேலத்துல ஒரு மாநாடு நடத்துறாரு. மாநாட்டில் பார்த்தா எங்க அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வீர வரலாற்றினுடைய பொன்விழா எழுச்சி மாநாடை மதுரையிலே நடத்தி காட்டினார். லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் கூடினார்கள். உலக சரித்திரத்திலே புகழ்பெற்ற ஒரு மாநாடாக கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெறக்கூடிய ஒரு மாநாடு. அந்த மாநாடை பார்த்து பொறுத்து கொள்ள முடியல. பொறுத்து கொள்ள முடியாம சேலத்துல போய் போடுறாங்க மாநாடு. அங்க போய் பார்த்தா என்ன தெரியுமா நடக்குது? மாநாட்டுக்கு முன்னுக்கு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்கள் நடத்துகின்ற மாநாட்டில் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலாச்சாரத்தை ஒளிபரப்புவோம், நாங்கள் நடத்துகின்ற மாநாட்டிலே ஆடல் பாடல் இருக்காதுன்னு சொன்னாரு. கடைசியா பார்த்தோம்னா பாப்பா எங்கெங்க கூட்டம் வந்தாங்கன்னு தெரியல. வெளியே ஒரு மேடையை போட்டு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு போடுறான். என்ன பாட்டான்னு பார்த்தா, நூ காவாலையா காவாலையா யா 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 காவாலையா அப்படின்னு ஒரு பாட்டை போடுறான். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பாட்டு போடுறான். என்ன பாட்டு தெரியுமா? கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணாலா கண்டபாடி கட்டிப்பூடிடான்னு ஒரு பாட்டை போடுறான். இப்படி பாட்டெல்லாம் போட்டு அப்படியும் கூட்டத்தை சேர்த்து பார்க்குறான். கூட்டம் சேரலை. என்ன திமுக காரன் என்ன, தமிழ்நாட்டு மக்கள் என்ன இழிச்சா பயலுகளா? ரொம்ப விவரமாயிட்டாங்க. என்னன்னு பார்த்தா மாநாட்டை ஆரம்பிக்கும் போது வெளியே கூட்டு வர்றான் கொடியேத்துறதுக்கு. யாரை தெரியுமா கூட்டு வர்றாங்க? அட்டே எங்க அப்பா அக்கா கனிமொழி வேகமா வந்து கொடியை ஏத்துது. கொடியேத்துறது யாரான்னா கனிமொழி. கனிமொழி என்ன வேணும் முதலமைச்சருக்கு? தங்கச்சி. உதயநிதிக்கு என்ன வேணும்? அத்தை. கொடி ஏற்றி விட்டு போயாச்சா? மேடையில் யாரு தொகுத்து வழங்குறா? உதயநிதி ஸ்டாலின். அவர் என்ன வேணும்? முதலமைச்சருக்கு மையன். அதுக்கடுத்து பக்கத்தில் யாரு சிறப்பு அழைப்பாளராக உட்கார்ந்துருக்கா, சிறப்புரையாற்றா? ஸ்டாலின். உதயநிதிக்கு அப்பா, கனிமொழிக்கு அண்ணன். பக்கத்தில் யாரு உட்கார்ந்துருக்கா? துர்கா ஸ்டாலின். அவங்க யாருன்னு பார்த்தா முதலமைச்சருக்கு மனைவி, கனிமொழிக்கு அண்ணி, உதயநிதிக்கு அம்மா. அங்கிட்டு யாரு உட்கார்ந்துருக்கான்னு பார்த்தா இன்பநிதி. அந்த இன்பநிதி யாரான்னு பார்த்தா உதயநிதிக்கு புள்ள, ஸ்டாலினுக்கு பேர. இப்படி குடும்பத்தையே கூப்பிட்டு உட்கார வச்சு கும்மி அடிச்சு மக்களை ஏமாத்துவதற்கு உரிமை மீட்பு மாநாடு என்று சொல்லி ஒரு போலி நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறீர்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? சொல்லுங்க பார்ப்பான். அதுக்கப்புறம் பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் பேச போறாரு. பேச போகும்போது பார்த்தா அட்டே எங்க அப்பாடா நல்லா ரவுண்டு கட்டி உட்காந்துருக்கான். நல்லா ரவுண்டு கட்டி உட்காந்துருக்கான். ஒருத்தன் பையில இருக்கிற கோட்டரை எடுக்கிறான், ஒருத்தன் சீட்டு கட்டு எடுக்கிறான், ஒருத்தன் பிரியாணி பொட்டலத்தை எடுக்கிறான். அங்க உதயநிதி பேச போறாரு. சொல்றா ஒருத்தன், டேய் உதயநிதி பேச போறாரா, உதயநிதி பேச போறாரா, பூராத்தி எடுத்து வைங்கடான்றான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் சொல்றான், நமக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்கான், கோட்டர் கொடுத்துருக்கான், கோழி பிரியாணி கொடுத்துருக்கான், எவன் பேசினா என்ன, சீட்டு கட்ட பீடான்றான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் சொல்றான், எவனாலும் வீடு எடுத்து போட்டு விட போறான்டா, பூராத்தையும் எடுத்து வைங்கடான்னா. அதுக்கு இன்னொருத்தன் சொல்றான், உங்க அப்பா காலத்துல இருந்து நீ கொடி தூக்கித்தான் கோஷம் போடுற, மிஞ்சி போனா உங்களுக்கு இந்த இரநூறுவாயும் கோட்டு தான் தர்றாங்க, மானங்கட்டவங்களை பிசாட்டுக்கு உட்காருங்கடான்னு சொல்லி அவன் பாட்டுக்கு தண்ணி அடிச்சு போட்டு சீட்டு விளாண்டு போட்டு கறியை தின்னு போட்டு வெளியே வரான். அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்டாலின் பேசும்போது மாநாட்டு பந்தலே காலி, அங்கே ஒன்றும் இல்லை, அவர் பாட்டுக்கு ம் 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 அப்படின்ட்டு இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தா சமையல் அறைக்குள்ளே போகிறாங்க. சமையல் அறைக்குள்ளே போனால் சமையல் வேலை பார்த்தாங்கல்ல, அந்த சமையல் மாஸ்டரு வேலைக்கு போன அக்கா மாரு பூரா வெளியே வந்து பேட்டி கொடுக்குதுங்க. என்ன பேட்டின்னு தெரியுமா? ஐயோ, இவங்கள மேனி ஒரு கொள்ளையடிக்கிறவங்கள பார்த்ததே இல்லை. உள்ள வந்தாங்க, வாளியை தூக்கிட்டு போயிட்டாங்க, கரண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க, கறியை அள்ளிட்டு போயிட்டாங்க, அரிசியை தூக்கிட்டு போயிட்டாங்க, மசாலா தூக்கிட்டு போயிட்டாங்க, என்ன டப்பா தூக்கிட்டு போயிட்டாங்க, தண்ணி பாட்டிலும் தூக்கிட்டு போயிட்டாங்க, மூதேவி பயலுக பச்சைக்கறியை கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு திருட்டு மாடல் ஆட்சிகளை அவங்களுடைய மாநாட்டில் இன்றைக்கு அவ்வளவுதான் இருக்கு. இன்னைக்கு அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அட்டேங்க அப்பாடா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு, இன்னைக்கு காவல்துறை வந்து அவர் கட்டுப்பாட்டில் இருக்கான். எங்க இருக்கு? அவர் கட்டுப்பாட்டில் இருக்கான். அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்றைக்கு குரும்பாக்கத்தில் நடைபெற்றிருந்த திமுகவினுடைய மகளிரணி கூட்டத்தில் பேசி கொண்டிருக்கிறார் யார் என்று சொன்னா அக்கா கனிமொழி பேசுது. பேசும்போது சொல்லுது, தளபதி ஆட்சியில் காவல்துறை சிறப்பாக இருக்கு, சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னு கனிமொழி மேடையில் பேசுது. கனிமொழிக்கு பாதுகாப்புக்கு வந்த பாவங்க பெண் போலீஸு, அந்த பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் தொந்தரவு கொடுக்கிறான், கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, பல்லாவரம் தொகுதியினுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் பெயர் கருணாநிதி. கருணாநிதியினுடைய மகன் வீட்டுக்கு வேலைக்கு செல்கிறார். பதினெட்டு வயது சிறுமி, பெயர் ரேகா, பன்னெண்டாம் வகுப்பு படித்திருக்கிறார், நல்ல மார்க் வாங்கியிருக்கிறார். அந்த பெண்மணியினுடைய ஆசை என்ன? டாக்டர் ஆகணும், நீட் தேர்வு எழுதணும், எம்பிபிஎஸ் படிக்கணும், நல்ல மருத்துவ கனவுல இருந்த அந்த பெண்மணியை அவங்க அம்மா அப்பாட்ட, உன் மகளை நான் டாக்டர் ஆக்கிறேன், உன் பிள்ளைய நான் நல்லா படிக்க வச்சிடறேன், உன் மகளை நான் நீட் எக்ஸாம் எழுத வச்சிடறேன், உன் மகன் வேலை பார்க்கறதுக்கும் சம்பளமும் கொடுத்துறேன்னு சொல்லி ஏமாத்தி வேலைக்கு கூட்டு போய் சண்டால பாவிகளா ஒரு பதினெட்டு வயசு சிறுமிய சீரட்டை குடிச்சு சுட்டு வைக்கிறான், பாலியல் தொந்தரவு கொடுக்கிறான், வேலை பார்க்கலாட்டினா அடிக்கிறான். இதை கேட்பதற்கு யாருக்கு யோகியதை இல்லை, வக்கில்ல. அந்த பெண்மணி தப்பித்து வெளியே வருகிறார். வெளியே வந்து பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை இல்லை, நடவடிக்கை இல்லை என்று தெரிந்தவுடன் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருக்கு செய்தி வருகிறது. செய்தி வந்தவுடன் சொன்னார், என்ன தெரியுமா? சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மருமகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அண்ணா திமுக சார்பிலே தமிழகம் தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று சொன்னவுடன் இன்றைக்கு அந்த திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகனையும் மருமகளையும் கைது செய்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? இதுதான் உங்களுடைய விடியல் திறன் என்று சொன்னீர்களே, இதுதான் உங்களுடைய விடியலா? அதை விட பெரிய கொடுமை, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி இருந்தது. எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில பாலுக்கு விலையை ஏத்தல, டாஸ்மாக்ல ஒயின் ஷாப்ல விலை ஏத்தல, மின்சார கட்டணத்தை ஏத்தல. ஸ்டாலின் வீட்டு வாசல்ல அழகா கருப்பு பேண்ட்டை போட்டு கருப்பு சட்டையை போட்டு மாஸ்கை ஒன்று மாட்டி என்ன தெரியுமா செஞ்சாரு? சாக்கடிக்குது சாக்கடிக்குது, மின்சார கட்டணத்தை கேட்டாலே சாக்கடிக்குது, ஏத்தாதே ஏத்தாதே, மின்சார கட்டணத்தை ஏத்தாதே ஏத்தாதே ஏத்தாதே, மின்சார விலையை உயர்த்தாதே, சாக்கடிக்குது சாக்கடிக்குது, மின்சார கட்டணத்தை கேட்டாலே சாக்கடிக்குதுன்னு சொல்லி கொய்யால ஓ வீட்டு வாசல்ல நீ ஆர்ப்பாட்டம் நடத்தினல, இன்னைக்கு நீ தானே முதலமைச்சரா இருக்க, நாட்டு மக்களுக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்தோம், மின்சார கட்டணத்தை உயர்த்தாம மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தா எங்கள் அண்ணன் எடப்பாடியா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து மின்சார கட்டணம் பல மடங்கு உயர்ந்திருக்கே. கேட்பதற்கு ஆள் இல்லையா? இன்றைக்கு நாட்டு மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, பால் விலை ஏற்றவில்லை, அதற்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். என்ன தெரியுமா? ஏத்தாதே ஏத்தாதே, பால் விலையை ஏத்தாதே, அடிக்காதே அடிக்காதே, பாமர மக்கள் வயிற்றில் அடிக்காதேன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தினையே எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் பால் விலையை உயர்த்தவில்லை. ஆனால் இன்றைக்கு உன் ஆட்சியில ஒரு லிட்டர் ஆவின் பாலினுடைய விலை டிமேட் எடுத்துட்டா ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு உயர்த்தி வச்சிருக்கியே, இதுதான் உங்கள் விடியலா? அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு பார்த்தால் அட்டேங்க அப்பா இதே போல கருப்பு சட்டையை போட்டு கருப்பு பேண்ட்டை போட்டு ஸ்டாலின் வீட்டு வாசல்லையும் சரி திமுக இன்னைக்கு இருக்கிற மந்திரி வீட்டு வாசலை பூரா பார்த்தா மூடிவிடு மூடிவிடு டாஸ்மாக்கை மூடிவிடு, மூடிவிடு மூடிவிடு டாஸ்மாக்கை மூடிவிடு, கட்டாதே கட்டாதே கல்லாவே கட்டாதேன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தினையே இன்னைக்கு நாட்டினுடைய முதலமைச்சரையா மு க ஸ்டாலின் தானே இன்றைக்கு மதுக்கடையை மூடுவதற்கு கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் பேனா உங்ககிட்ட தான் இருக்கு. கையெழுத்து போட்டு டாஸ்மார்க் மூடு முடியாது. ஏனென்று சொன்னால் டாஸ்மாக்கை உற்பத்தி செய்யக்கூடிய பிராந்தி ஃபேக்டரி பூரா யாரா வச்சிருக்கான்னு பார்த்தா ஒரு பக்கம் திமுக காரன் தான் வச்சிருக்கான். அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, அட்டேங்க அப்பாட்டா திமுகவினுடைய அமைச்சருடைய பார்த்தா அண்ணன் ஒருத்தர் இருக்கார், செந்தில் பாலாஜி. யாரு? செந்தில் பாலாஜி. அண்ணா திமுகவுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் எங்கள் அண்ணன் எடப்பாடியாருக்கும் துரோகம் செய்தால் துரோகிகளுக்கு என்ன நிலை என்பதை நீங்கள் செந்தில் பாலாஜியை வைத்து தெரிந்து கொள்ளலாம். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா செந்தில் பாலாஜி, வஞ்சகன் மு க ஸ்டாலினடா. மந்திரி பதவியும் புடுங்கிட்டாங்க, ஒன்றும் இல்லை, உன் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் நல்லா ஜெயிலில் களிய. எதுக்கு இதை சொல்றேன்னா, சட்டத்துறை அமைச்சர் இருந்தார் ரகுபதி. அவர் கலைஞர் நூற்றாண்டு விழால ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு. என்ன தெரியுமா? அட்டேங்க அப்பா, சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு உணவு மெனு என்னன்னா, காலையில் சூடான வெண்பொங்கல், மதியம் சிக்கன் கிரேவியோடு சாப்பாடு, இரவு மாலை நேரத்தில் சப்பாத்தி, சப்பாத்தியோடு சென்னை மசாலா, ஒரு கப் காப்பி அறிவிச்சார். என்னடான்னு பார்த்தா இன்னைக்கு தான் தெரியுது, அவர் மனு போட்ட ஒரு வாரத்தில் செந்தில் பாலாஜி உள்ளே போயிட்டான். ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா பொன்முடி உள்ளே போறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு அமைச்சர் வழக்கு இன்னைக்கு நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு. யாரான்னு பார்த்தா தங்க தென்னரசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யாரான்னு பார்த்தா அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு பக்கம். எதற்கு சொல்றேன்னு சொன்னால், நாட்டிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் யார் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சரவையிலே மீன்வளத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு பாதுகாப்புக்கு வரக்கூடிய காவல்துறை அதிகாரி பிஎஸ்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த பிஎஸ்ஓக்குனுடைய வேலை என்ன தெரியுமா? அமைச்சர் எங்க இருக்காரோ அங்கதான் இருக்கணும். அங்கதான் போய் நிற்கிறாரு. என்ன செய்யறாரு? இப்படி பார்க்கிறாரு. அனிதா ராதாகிருஷ்ணன் வேகமா வந்து, ஒரு அமைச்சர் ஒரு காவல்துறை அதிகாரியை கையை வாங்கிட்டு போனா என்னடான்னு கேட்டா இதுதான் திராவிட மாடல்ன்றான். எதற்காக சொல்றோம் என்று சொன்னா.